மணிப்பூர் கலவரத்தை கண்டித்து கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்க சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் செயலிழந்த நிர்வாகத்தால் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த கலவரத்தை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன், மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ, தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா, காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகி சசிகாந்த் செந்தில் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிறுபான்மை மக்களை நசுக்கி விடலாம் என்றும் இந்த நாட்டை ஒரு மத நாடாக மாற்றிவிடலாம் என பாஜகவினர் எண்ணுகிறார்கள் எனவும் குற்றம் சாட்டினர்.
இருக்கிறார்கள். இதை அனுமதிக்க கூடாது என்று திட்டம் போட்டு ஒரு மாநில அரசு அங்கே உள்ள உயர்ஜாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தை கிளப்பி அதன் விளைவாக அங்கே உள்ள மலைவாழ் மக்களை தாக்கி அவர்கள் உயிர்களை பலிவா பலிவாங்கும் போக்கை கடைபிடித்து வருகிறது என்பது ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு இன்றைக்கு அச்சப்பட்டிருக்கிறது, எந்த அடிப்படையிலே அவர்கள் அவர்கள் ஆட்சி நடத்துகிற மாநா நடத்துகிற ஒரு மாநிலத்திலே ஒரு போராட்டத்தை கட்டுப்படுத்த கையாலாகாத ஒரு அரசாக விளங்குகிறது.
மக்களை மெய்தீன மக்களோடு போராட்டம் நடத்துறாங்களே, அவங்களோடு சேர்ந்து கொண்டு காவல்துறை தாக்க ஆரம்பித்தது. எப்படி போராட்டம் நடந்துச்சுன்னா, காவல்துறைக்கும் குக்கீன மக்களுக்குமான போராட்டமாக இருந்தது. அந்த போராட்டம் குக்கீன மக்களுக்கும் மெய்தீன மக்களுக்குமான போராட்டத்தை தூண்டிவிட்டது யார் என்று சொன்னால் அந்த காவல்துறை தான். நான் இதை மதக்கலவரமாகத்தான் பார்க்கிறேன். கிறிஸ்தவ மக்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற ரீதியிலே நடத்தப்பட்ட கலவரம் தான் இந்த கலவரம்.
மணிப்பூரில் நடக்கும் கலவரம் அரசால் நடத்தப்படும் கலவரம் என்று முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகியுமான சசிகாந்த் செந்தில் குற்றம் சாட்டினார். மணிப்பூர் கலவரத்தை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கலவரங்களை கட்டுப்படுத்த முடியும், ஆனால் ஐம்பத்தாறு நாட்களாக கலவரம் நடக்கிறது என்றார். இது அரசால் நடத்தப்படும் கலவரம் என்று புரிந்து கொள்ள முடியாதா என்று கேள்வி எழுப்பினார். மணிப்பூர் மக்களுக்கு நடப்பதை நாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் அந்த மக்களின் நிலை நாளை நமக்கும் நடக்கும் என்று சசிகாந்த் செந்தில் எச்சரித்தார்.
ஏதோ ஒரு இட இடஒதுக்கீட்டு பிரச்சனையோ இல்ல ஒரு சமூகத்தை சேர்ந்த பிரச்சனையோ இல்ல வந்து ஒரு மதத்தை சார்ந்த பிரச்சனையோ கிடையாது. இது ஒரு அரசியல். அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மணிப்பூரை பத்தி எதுக்கு பேசணும், மணிப்பூர் ஏன் நம்ம உற்று பார்க்கணும்னா, இந்த நிலைமை இன்னைக்கு நமக்கும் வரல வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு மணிப்பூர்ல ஐம்பத்தி ஆறு நாட்கள் ஆகிறது. நான் ஒரு மூணு மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியரா இருந்திருக்கேன். எங்களுக்கு ட்ரைனிங்ல சொல்லி தருவாங்க, ஒரு கலாட்டா நடந்தால், ஒரு பிரச்சனை நடந்தா, ஒரு ரைட் நடந்தா அதை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உன்னால அடக்க முடியலன்னா நீ ஐஏஎஸ் ஆஃபீஸரே கிடையாதுன்னுவாங்க.
ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அது நடக்கலைன்னா நீங்க உலக நம்ம இந்தியால இருக்க எல்லா ஃபோர்ஸையும் நீங்க இழுக்க முடியும். சென்ட்ரல் ஃபோர்ஸஸ் வருவாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்டா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ராணுவம் வரும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு பவர் இருக்கும்பொழுது ஐம்பத்தி ஆறு நாட்களாக நீ இதை நடத்துறனா, இதை நீ டிசைன் பண்ணி நடத்தாம யார் நடத்துறா? இன்னைக்கு ஐம்பத்தி ஆறு நாட்கள்ல பிரதம மந்திரி வாயிலிருந்து மா மணிப்பூர்ல மாவே வரல, இன்னைக்குதான் வந்திருக்கு. வந்து கேக்குறாராம் மணிப்பூர்ல என்ன ஆகுது அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட கோமாளிகளை நம்ம வந்து அரியணை அரியணை உட்கார வைத்தால் இந்த நெருப்பு அதை பாக்குறீங்களா, அது நம்ம வீட்டுக்கு வரும்.
மணிப்பூரில் உயிரிழந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லாத மற்றும் மணிப்பூர் படுகொலைகளை கண்டிக்காத இரண்டே கட்சிகள் தமிழ்நாட்டில் உண்டு என்று கூறிய தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், அது பாஜகவும் அதிமுகவும் மட்டுமே என்று தெரிவித்தார்.
மணிப்பூர் சம்பவத்திற்கு ஆறுதல் சொல்லாத கட்சிகள் இரண்டே இரண்டு கட்சிகள் தான். பாஜகவும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இந்த மிகப்பெரிய மனித படுகொலைகளை கண்டிக்காத கட்சி, அதற்கு ஆறுதல் சொல்லாத கட்சி. இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், வரக்கூடிய நாட்களிலே இவற்றையெல்லாம் நாம் மனதில் தேக்கி வைத்துக் கொள்வோம். எங்கெல்லாம் சமூக நீதி கொல்லப்படுகிறதோ, எங்கெல்லாம் மனித உரிமைகள் பாதிக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் நாம் ஒன்றாக திரண்டு ஒரு மிகப்பெரிய அரசை, சகல வல்லமைகளை வைத்திருக்கிற ஒரு ராட்சச அரசை முதுகெலும்பை ஒடித்து வரக்கூடிய அடுத்த வருஷம் இந்த தேதியில இந்தியாவில் சரித்திரம் எழுதப்பட்டிருக்கும். அடுத்த ஆண்டு இந்த நாள்.